அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலகத்தில புகாரிக்கு விரிவுரை எழுதியது மிக பிரபல்யமான ஆலிம், ஷாஃபி மதத்துடைய முக்கியமான இமாம். அவர் சஹாபாக்களுடைய வரலாறுல எழுதின உலக புகழ் பெற்ற கிதாபு தான் அல் இஸாபா ஃபீ தமீஸி ஸஹாபா. சரியான முறையில் சஹாபாக்களை பிரித்தறிந்து கொள்ளுதல். எல்லா சஹாபியுடைய தர்ஜுமாவும் எழுதியிருக்கிறார். அது ஒரு சம்பவத்தை கொண்டு வராங்க. ஹஸரத் அபூ மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸரத் அபூ மிஅலக் அன்சாரி சஹாபாக்கள் ஒருவர். இந்த சம்பவம் எங்களுக்கு என்னத்தை விளங்கப்படுத்துதுன்னா, அல்லாஹ்விடம் எப்படி உதவி கேட்கிறது. நம்ம சொல்றோமா இல்லையா? வஇய்யாக நஸ்தஈன், உன்னிடம் உதவி தேடுகிறோம். அல்லாஹ் படிச்சு தாரான், என்னிடம் நீங்க எப்படி உதவி தேடும். அதான் சொல்றேன், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ரெண்டு விடயங்கள் உங்களிடத்துல இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். என்ன ரெண்டு விஷயம்? முதலாவது பிஸ்ஸப்ர், பொறுமை இருக்கும். இரண்டாவது ஸலா, தொழுகை இருக்கும். யாரிடம் தொழுகை இல்லையோ அவருக்கு அல்லாஹ் உதவியாக, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வரக்கூடிய ஆக பிரதானமான சாதனம் தான் தொழுகை. அபூ மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரி சஹாபியை சேர்ந்தவர், ரொம்ப பேருதல் பக்குவமுடையவர், ஒரு வியாபாரம். ஒரு நாள் வியாபாரம் செய்யறதுக்காக மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு காட்டு வழியால போய் கொண்டிருக்கிறார். போகக்கூடிய நேரம் ஒருவன் வந்தான். வந்து உங்களோட வாகனத்தில் என்னை ஏற்றி கொண்டு போங்க, உதவி செய்யுங்க. ஏறிக்கொண்டார். ஏறிக்கொண்டு போக பாதை ரெண்டா பிரி. இவர் வளமையாக போற பாதை சொன்னார், இதால போகாதீங்க, இந்த வழியால போனா உங்களுக்கு அவசரமா போயிடலாம். கள்ளர் கதையை கேட்டு இவரும் வாகனத்தை விட்டா போய் பார்த்தா பாதை முடிஞ்சு. முடிஞ்சதோட இவன் கீழே இறங்கி வாள் எடுத்து சொன்ன, நான் உன்னை கொல்ல போறேன். யார் வந்தது? பெரிய கொள்ளக்காரன், கள்ளன், ஒன்று நான் கொல்ல போறேன் சொன்ன. எங்க சாமான் தானே உனக்கு வேணும், எந்த வியாபார பொருட்கள் தானே உனக்கு வேணும், நான் எல்லாத்தையும் தந்துடுவேன், என்ன விட்டுடு. இல்லை இல்லை, உன்னை சாமானையும் எடுப்பேன், உன் பொருட்களையும் எடுப்பேன், உன்னையும் கொலை செய்வேன். அப்படியா? சரி, நீ என்ன கொள்வதற்கு முன்னால நாலு ரக்கா தொழுறதுக்கு எனக்கு அனுமதி தான். தாராளமா தொழுதுகோ, சல்லிமா கதான, உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு தொழு. அதான் அபூ மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வோட உதவி எப்படி இறங்குது பாரு. அல்லாஹ் படிச்சுட்டான் சஹாபாக்கள் மூலமாக. முதலாவது ஒரு கஷ்டமா, ஒரு துன்பமா, ஒரு உதவியா சிந்தனை வரும் அல்லாஹ் சிந்தனை.
படைச்சவன் இருக்கிறான், அவன் பார்த்துக் கொள்வான். அவன் நம்பிக்கை சரியா வந்தா யாருடைய உதவி நமக்கு தேவையில்லை, அவன் நமக்கு நேரடியாக உதவி செய்வான். சகோதரர்களே, அபூ மிஹ்னப் ரலியல்லாஹு அன்ஹு வுது செஞ்சார், நாலு ரக்காத் தொழுதார். நாலாவது ரக்காத்துடைய கடைசி சுஜூதுல ஒரு துவாவை மூணு தரம் ஓதினார். என்ன துவா? யா வதூத், இரக்கம் உள்ளவனே, யா தல் அர்ஷில் மஜீத், சங்கையான அர்ஷிக்கு சொந்தக்காரனே, யா ஃபஆலன் லிமா யுரீத், தான் நினைத்ததை செய்பவனே. அல்லாஹ்வை புகழ புகழ அல்லாஹ்வுடைய அந்தஸ்து, அல்லாஹ்வுடைய உதவி நிரப்பும். எப்படி வார்த்தை பரமாக்குவோம் இந்த துவா போதுங்க. யா வதூத், இரக்கம் உள்ளவனே, யா தல் அர்ஷில் மஜீத், சங்கையான அரிசிக்கு சொந்தக்காரனே, யா ஃபஆலன் லிமா யுரீத், தான் நாடியதை செய்யக்கூடியவனே, அஸ்அலுக, உன்னிடம் நான் கேட்கிறேன், பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம், யாராலும் அடைத்துக் கொள்ள முடியாத தனித்துவமான உன்னுடைய கண்ணியத்தின் பொருட்டால் நான் கேட்கிறேன். وَبِمُلْكِكَ الَّذِي لَا يُضَامُ, யாராலும் ஆதிக்கம் செலுத்த முடியாத உன்னுடைய ஆட்சியின் பொருட்டால் கேட்கிறேன். وَبِنُورِكَ الَّذِي مَلَأَ أَرْكَانَ عَرْشِكَ, உன்னுடைய அரசுடைய தூண்களை நிறைத்த உன்னுடைய பிரகாசத்தை கொண்டு கேட்கிறேன். அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ், இந்த கள்ளனுடைய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. யா முகீஸ் அகிஸ்னி, அபயமளிப்பவனே அபயமளிப்பாயாக. யா முகீஸ் அகிஸ்னி, உதவி செய்பவனே உதவி செய்வாயாக. யா முகீஸ் அகிஸ்னி. மூணு தரம் ஓதினார். சுஜூதுல எழும்பி சலாம் கொடுத்தார். திடீரென எங்கிருந்தோ ஒரு குதிரை வீரன் கையில ஒரு ஈட்டியை எடுத்து கொண்டு வந்து அந்த கல்லன் அப்படியே குத்தி கொலை செஞ்சுட்டு அப்படியே போனான். இவன் பின்னால் ஓடி போய் கேட்டார், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், உங்களை கொண்டுதான் அல்லாஹ் என்னை காப்பாற்றி இருக்கிறான், நீங்க யார், நீங்க யார்? சொன்னார், நான் தான் நாலாவது வானத்தில இருந்து வந்த மலக். யாரு? அல்லாஹ்வை நம்பிக்கையோட வஇய்யாக நஸ்தஈன், சும்மா தக்பீரை கட்டி சும்மா ஓதி சொல்லுவார். உன்னிடம் மட்டுமே உதவி தேடணும், நம்பிக்கையோடு உதவி தேடினா அல்லாஹ் மலக்கு இறக்குவான் உதவி செய்வான். வஇய்யாக நஸ்தஈன் சொன்னார் மலக்கு, அன மலக்குன் மின் அஹ்லி ஸமாஇ ராபிஆ, நாலாவது வானத்தில் உள்ள மலக்கு தான் நான்.
தஅவுத அல்லாஹ பிதுஆஇகல் அவ்வல், நீ முதலாவது தரம் அல்லாஹ்வை கூப்பிட்ட நேரம், சமிஅத்து லி அப்வாபி ஸமாஇ கஅகஅத்தன், வானத்துடைய கதவுகள் எல்லாம் அப்படியே ஆட ஆரம்பிச்சு. முதலாவது தரம் அல்லாஹ்வை கூப்பிட்ட நேரம் வானத்துடைய கதவுகள் எல்லாம் ஆட ஆரம்பித்தது. நீ இரண்டாவது தரம் அல்லாஹ்வை கூப்பிட்ட நேரம் சமிஅத்து லி அஹ்லி ஸமாஇ தஜீஜன், வானத்தில் உள்ள மலக்குமார்கள் எல்லாம் சலசலப்பு போட ஆரம்பித்து விட்டார்கள். மூணாவது தரம் நீ அல்லாஹ்வை அழைத்த நேரம் கீல லி கீல துஆஉ துஆஉ மக்ரூபின், யாரோ கஷ்டத்திலாம் கூட்டவன் சிரமத்திலாம் கூட்டவன் அல்லாஹ்விடம் கையேந்தி துஆ செய்தான் என்று வானலோகத்தில் சொல்லப்பட்டது. உடனே அல்லாஹ்விடம் வந்து அனுமதி கேட்டேன், அல்லாஹ் அனுமதி தந்தான். உடனே வந்து இவனை கொலை செஞ்சேன் சொன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொரு ரிவாயத்துல அந்த மலக்கு சொன்னதாகவே வருகிறது. ஃபஅலம், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னஹு மன் தவப்பஅ, யார் வுது செய்து கொண்டு வஸல்லா அர்பஅ ரக்அத்தின், நாலு ரக்அத்துகள் தொழுது, வதுஆ பிஹாதத் துஆ வதஆ பிஹாதத் துஆ, இந்த துஆவை நீங்க ஓதின துஆவை யார் ஓதுறாரோ அவர் கஷ்டத்தில இருந்தாலும் கஷ்டத்தில இல்லாட்டியும் நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வார். இன்னொரு ரிவாயத்துல வருது, அவர் கஷ்டத்தில இருந்தாலும் இல்லாட்டியும் அவருக்கு உதவி செய்யறதிலிருந்து வானத்திலிருந்து நான் இறங்கி வருவேன். ஆகையால் சகோதரர்களே, அல்லாஹ்வோட உதவிதான் இந்த முஸ்லிம்களுக்கு இல்லாத விஷயம். ஏ முஸ்லிம்கள் அல்லாஹ்வை விட்டுட்டு யார் யாருக்கெல்லாம் உதவி, பவர் இருந்தா பணம் இருந்தா இவங்களுக்கு உதவி. ஆனா எல்லாத்தையும் விட பவர் உள்ள அல்லாஹ் இருக்கிறான், அவன் உதவி தேர்ந்த விட்டுட்டான். உதவி தேடுவோம் அல்லாஹ் வந்து மகத்தான இந்த அர்த்தங்களை முழங்கி நாங்க ஓடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான்.